நான்காம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிக்கலாம். எங்கள் சத்துருக்களோ வென்றால் நாங்கள் அவர்கள் நடுவிலே வந்து அவர்களை கொன்று போடும் மட்டும் அவர்கள் அதை அறியாமலும் பாராமலும் இருக்க வேண்டும். இவ்விதமாய் அவர்கள் வேலையை ஓய பண்ணுவோம் என்றார்கள். அடுத்து அவனுக்கு வருகிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னா நச்சிட்டே இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா சும்மா சும்மா ஒரு ஒரு நச்சு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்கள் சத்துருக்களோ வென்றால் நாங்கள் அவர்கள் நடுவிலே வந்து அவர்களை கொன்று போடு மட்டும் அவங்க அதை தெரியாம இருப்பாங்க. அவ்வளவுதான், நான் சாகடிக்க போறோம், சாகிற வரைக்கும் தெரியாம வேலை செய்வாங்கடா அப்படின்னு சொல்லி அப்படி நச்சிட்டே இருக்காங்க. ஆனா அதையும் கர்த்தர் தாண்ட செய்தார். ஆமென் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் அடுத்ததாக வாசிக்கலாம். நான்காம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். அதை அவர்கள் அண்டையில் குடியிருக்கிற யூதரும் பல இடங்களிலும் இருந்து எங்களிடத்திலே வந்து பத்து விசை எங்களுக்கு சொன்னார்கள். ஐயோ, இது ரொம்ப முக்கியமானது. கேமரா, இது ரொம்ப முக்கியமான ஒன்று. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை எல்லாரும் வாசிங்களேன். நான்காம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம். அதை அவர்கள் அண்டையிலே குடியிருக்கிற யூதரும் பல இடங்களிலும் இருந்து எங்களிடத்திலே வந்து பத்து விசை எங்களுக்கு சொன்னார்கள். ஹலோ, இந்த இந்த பிரச்சனை பண்றவங்கள கூட நம்ம வந்து சகிச்சுக்கலாம், பிரச்சனை பண்றவங்கள கூட சகிச்சுக்கலாம். ஆனா அதை சொல்றதுக்குன்னு ஒருத்தர் எடுத்துட்டு வந்து சொல்லுவார் பாருங்களேன், அது வரைக்கும் நம்ம நல்லா தான் ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருப்போம். அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த எடுத்துட்டு வர்ற சொல்ற ஆளு நம்மளை பயப்படுத்துவாங்க பாருங்க. ஐயோடே, அவன் அவன் நமக்கு உடனே அவங்க பேசணும்னா வயிறெல்லாம் கலக்கும். இதுக்குன்னே பதினா கொஞ்சம் பேர் அபிஷேகம் பண்ணி விட்டது மாதிரி இருக்கும். அதான் பத்து டைம் வந்து சொன்னாங்களாமா, ஏய் கொல்ல பார்க்குறான்டா, ஏய் கத்தியை தீட்டிட்டு இருந்தான்டா, ஏய் அப்படி சன்பல்லாத்து தொபியாலாம் அப்படி பண்ணிட்டு இருக்காங்கடா, கொஞ்சம் சும்மா இருங்கடா, அவன் பண்ண அவன் மரட்டுனா பார்த்துக்கலாம் அப்படின்னா அங்க சிக்னல் இங்க சொல்லி. அதனால அடுத்து நமக்கு வருகிற மிகப்பெரிய தடை என்ன அப்படின்னா, எதிரி போடுற திட்டத்தை நம்மிடத்துல வந்து சொல்றவங்க தான் நமக்கு பெரிய ஆபத்து. ஆமேன்னு சொல்லுங்கள். இந்த இடையில அந்த சொல்றவங்க தான் ஆபத்து. ஸோ அதையும் ஒரு தேவனுடைய பிள்ளை என்ன பண்ணணும்னா, அப்படி ஒரு ப்ராஜெக்டை ஆரம்பிக்கும் போது நமக்கு விரோதமா அப்படி இருக்கு, இந்த பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை இருக்குது, அது உனக்கு இப்படி முடிஞ்சிடும், இது உனக்கு இப்படி முடிஞ்சிடும், உன் நன்மைக்காக தான் சொல்றேன், உன் நன்மைக்காக தான் சொல்றேன், உன் மேல பாசம் வச்சு தான் சொல்றேன், நீ நாளைக்கு வெட்கப்பட்டுனா எனக்கு பொறுக்க முடியாது இல்லை, அதனால தான் சொல்றேன் அப்படின்னு நல்லது மாதிரியே சொல்லி நம்மளை கலங்கடிக்கிறாங்க பாருங்க ஒரு கூட்டம். அவர்களுக்கு நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆமேன்னு சொல்லுங்கள். ஐயோ இவன் நம்ம மேல ரொம்ப பாசமா இருப்பான் பயப்படல, அதனால இவனை பக்கத்திலே வச்சுக்கலான்னு தயவு செய்து என்ன பண்ணாதீங்க, நினைக்கவே நினைக்காதீங்க. அப்படிப்பட்ட ஆட்களை கூடே வைத்திருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து. நம்ம ஒரு ப்ராஜெக்டை ஆரம்பிக்கும் போது நெகட்டிவா பேசுற ஒரு காரியத்தை நம்மகிட்ட நெகட்டிவா வந்து சொல்றவங்க நமக்கு தேவை கேட்கல. அங்க நெகட்டிவா பேசினாலும் கூட கொண்டு வந்து சேர்க்கிறவங்க எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, அவன் சொன்னா என்ன, கர்த்தர் உன் கூட இருக்கிறாரு, நீ பயப்படாத அப்படின்னு சொல்றவங்க தான் நம்ம கூட இருக்கணும். ஹல்லேலூயா. இந்த சோதனை எல்லாருக்குமே வரும். இந்த ஜெபத்துல இருக்கிற எல்லாருக்குமே வரும். அங்க நடக்கிறத இங்க சொல்றவங்க, அதுவும் நம்மளை பயப்படுத்துறது மாதிரி சொல்றவங்க, அப்படிப்பட்டவர்கள் பயப்படுத்தினாலும் பயப்பட வேண்டாம். உங்களை குறித்து கொண்டு ஆரம்பித்ததை முடிக்க கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா.